வண்ணங்களே ஆரோக்கியம் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் வேலு. இன்றைய நிகழ்ச்சியில் குடல் சுத்தமாக இல்லாமல் இருந்தால் நமக்கு என்னென்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் அதை பற்றி பார்க்கலாம். குடல் சுத்தம் உடல் சுத்தம், குடல் பலம் உடல் பலம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து ஒரு பழமொழி வந்து நம் முன்னோர்கள் வச்சுருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குடல் சுத்தமாக இல்லாமல் இருந்தால் குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன, அதனால் வந்து நம்ம உடம்புல என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அதை பற்றி பார்க்கலாம். இந்த குடல் சுத்தமாக இல்லாத இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அடிக்கடி வயிறு உப்புசம் ஏற்படும். சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே நெ மேலே ஏறி நெஞ்சு கரித்தல், புளிச்ச ஏப்பம், கேஸ்ட்ரிக் தன்மை, அடிக்கடி தலைவலி, பசி இல்லாமல் போகிறது, தூக்கம் இல்லாமல் போகிறது. அடுத்ததில் அடுத்ததை பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ச நல்ல ஒரு சத்தான உணவுகள் சாப்பிட்டால் கூட அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து குடல் உறிஞ்சிகள் முழுமையாக உரியப்படாமல் உடல் வந்து தேறாமல் இருப்பது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். மாதவிடாய் கோளாறுகள் ஏற்படுவது, உடல் வந்து சாப்பிடாமே இருப்பாங்க பெண்கள், ஆனால் உடல் பருமன் ஆகிட்டு உடல் வந்து வெயிட் போட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள். அடுத்ததாக வந்து கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய இந்த பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள். அடுத்தது ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது நாளமில்லா சுரப்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், தைராய்டு பாதிப்பு, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அடித்து போட்ட மாதிரி வந்து உடம்பு முழுவதும் வந்து வலிகள் ஏற்படுவது, ஒரு எப்போ பார்த்தாலும் மனக்குழப்பத்திலே இருக்கிறது, மன கவலைகள், ஸ்ட்ரெஸ் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தம், இது போன்ற பலவிதமான உடல் உபாதைகளும் நம்முடைய குடல் சுத்தமாக இல்லாமல் இருப்பதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள். இதற்கான ஒரு சாதாரண வழிமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர வருஷத்தில் வந்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து இந்த முறையை பயன்படுத்தலாம். விளக்கெண்ணெய், தேன், இஞ்சிச்சாறு இந்த மூணும் சம அளவு எடுத்துட்டு காலையில் அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே வந்து இது சாப்பிடணும். இந்த மாதிரி பயன்படும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்பட்ட குடலில் தங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் வந்து முழுமையாக வெளிப்படும். அன்றைக்கி வந்து குளிர்ச்சியான உணவுகள் வந்து எதுவும் எடுக்கக்கூடாது. ரசம் சாதம் மட்டும் அன்றைய அன்றைக்கி முழுசும் வந்து ரசம் சாதம் மட்டும்தான் எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும்போது நம் குடலில் தங்கியிருக்கக்கூடிய நாட்பட்ட கழிவுகள் எல்லாமே வந்து முழுசாக வெளியாகும். இந்த மாதிரி செய்யும்போது குடல் சுத்தமாகுதுன்னா நம்ம உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.